வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: த்வைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். நாம் வெளியூருக்கு செல்கிறோம். அங்கு பகல் உணவு கிடைக்காது என்பதால் ஒரு உணவு பெட்டியில் உணவை எடுத்துச் செல்கிறோம். இப்போது நாம் வேறு, உணவு வேறு. பிறகு பகல் 1 மணி அளவில் அந்த உணவை உண்கிறோம். இப்போது அந்த உணவு பெட்டியில் இல்லை, நமக்குள், அதாவது உடலுக்குள் சென்றுவிட்டது. இவ்வளவு நேரம் அந்த உணவும் நாமும் தனித்தனியே இருந்தாலும் இப்போது ஒன்றாகிவிட்டது. இப்போது உங்களை நினைத்து பாருங்கள், நீங்கள் யார்? இதுவரையில் நீங்கள் எடுத்துக்கொண்டுள்ள மொத்த உணவின் சாரம்தானே? அணு நிலையில் உடலும் ஒன்றே. சிவம் என்ற இருப்பு நிலையிலிருந்து சக்தி எனும் விண் மலர்ந்தது. சில விண் துகள்கள் உடலாயின, சில விண் துகள்கள் உணவாயின. இதனால் உடலும் உணவும் தோன்றிய மூலப்பொருள் அணுவே. இங்கு அத்வைதம் துவைதமாயிற்று. 1 மணிக்கு நீங்கள் வேறு, அந்த உணவு வேறு. 5 மணிக்கு நீங்களும் அந்த உணவும் இரண்டர கலந்து ஒன்றாகி விட்டீர்கள். 1 மணியிலிருந்து 5 மணி வரை நடைபெற்ற உடல் இயக்க செயல்முறை இருக்கிறதே, அதுதான் விசிஷ்டாத்வைதம். மனிதன் அத்வைதம் என்பதையும் துவைதம் என்பதையும் உணர்ந்து கொள்கிறான். துவைதம் என்ற நிலையிலிருந்து உண்மையை புரிந்து கொண்டு, இயற்கையின் ஒழுங்காற்றலை உணர்ந்து கொண்டு, தன்னையும் உணர்ந்து கொண்டு அத்வைதம் என்ற நிலைக்கு சென்றடைகிறான். இந்த செயல் ஒழுங்கு அதுதான் விசிஷ்டாத்வைதம். இவ்வாறான உண்மைகளை தெளிவாக உணர்ந்து கொள்ளாமல் துவைதம் ஒன்றுதான் கடவுளை அடைய வழி என்றும் அத்வைதம் ஒன்றுதான் கடவுளை அடைய வழி என்றும் சண்டையிட்டுக் கொண்டு மக்களில் பலர் தங்களை குழப்பத்தில் ஆழ்த்திக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் நிகழ்ச்சிக்கும் 3 அடிப்படை கொள்கைகள் உண்டு. எல்லாம் ஒன்று என்பது அத்வைதம். ஒவ்வொன்றும் அதன் அதன் தனித்தன்மைக்கும் குணாதிசயங்களுக்கும் ஏற்ப ஒன்றுக்கொன்று மாறுபடுகிறது என்பது துவைதம். எல்லாமே பகுத்து கொண்டே வரப்படும் பொழுது அணுவாகி பின்னர் பிரம்மமாகிறது என்பது விசிஷ்டாத்வைதம்.
விசிஷ்ட என்பது சிறப்பு பிளஸ் அத்வைதம் இரண்டன்மை is equal to Vishishtadvaita. Advaita Dwaitam. கற்கண்டு என்ற ஒரு வார்த்தை சொன்னால் கரும்பு ரச பக்குவத்தின் சரித்திரமாகும். கற்கண்டை கரும்பு ரசம் என்றால் அஃது கருத்துக்கு அத்துவித தத்துவம் போல் கற்கண்டு கரும்பு ரசம் வேறு வேறாய் காட்டுவது துவித நிலை விளக்கம் ஒக்கும். கற்கண்டு கரும்பு ரசம் இரண்டும் போலாம் கடவுளும் மற்றனைத்துருவும் கருத்துணர்ந்தால். தத்துவ ஞானி vethathiri maharishi அவர்கள். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபாம் அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு Dwaitam,Advaitam, Visishtadvaita. இது பன்னெடுங்காலமாக நமது சமுதாயத்தில் பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய தத்துவங்கள். பொதுவாக நமது சமுதாயம் துவைதம் என்ற நிலையில்தான் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ இந்த துவைதம் என்ற நிலை என்ன என்பதை இன்றைய சிந்தனை விளக்குகிறது. அதாவது இரு வேறு பார்வையாக பார்ப்பது, இரண்டையும் வேறு வேறாக பார்ப்பது. இப்போ இது நமது நடைமுறை வாழ்க்கையில் இதை நிறைய வகையில் நாம் உணர்ந்து கொள்ளலாம், பல உதாரணங்களை கொண்டு உணர்ந்து கொள்ளலாம். இருந்தாலும் aanmeegam இந்த துவைதம் அத்வைதம் என்பதை எதை அடிப்படையாக கொண்டு பார்க்கிறது என்று சொன்னால், இது இயற்கை அல்லது இறைவன் என்ற ஒரு முழு முதற் பொருள், அந்த நிலை பார்ப்பதுதான் இந்த துவைதமாக அத்வைதமாக பார்ப்பது என்பது நமது சிந்தனைகளிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ துவைதம் என்று சொல்லும்போது இறைவனை வேறாகவும் மனிதனை வேறாகவும் பார்ப்பது என்பது துவைத நிலை. அப்ப எப்படி இருக்கிறது? இப்போ இந்த உலகத்தில் இந்த பூமியை பார்க்கிறோம், இன்னும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் அடக்கி இந்த பிரபஞ்சத்தை பார்க்கிறோம். பூமிக்குள்ளாக ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதன் வரை உயிரினங்களை பார்க்கிறோம். சரி, இப்போ இவற்றையெல்லாம் படைத்தது இறைவன் என்றும், அப்படி இறைவனை தனியாகவும் இந்த படைப்புகளை தனியாகவும் பார்க்கக்கூடியது என்ற ஒரு நிலை இருக்கிறது அல்லவா? அது துவைதம். சரி, இப்போ அந்த இயற்கையாகிய சுத்தவெளியாகிய இறைநிலைதான் இந்த பிரபஞ்சமாகவும் வந்திருக்கிறது என்று சொல்லும்போது, அதை உணரும்போது அத்வைதம் என்றும் சொல்கிறோம். இப்போ இதை சில வார்த்தைகளால் நாம் அதை புரிய வைப்பதற்கு முயற்சி செய்கிறோம். இந்த இரண்டும் ஒன்றுதான் என்று சொன்னால் அது அத்வைதம் என்று சொல்லுகிறோம். அதை கூட ஒருவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இரண்டும் ஒன்றுதான் என்று சொன்னால், இரண்டும் என்று சொன்னவுடன் அது இரண்டாக மாறிவிடுகிறது. இரண்டும் அப்படிங்கும்போது அப்போ இரண்டு பட்டது, அது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு அதை சொல்லுவதை விட எப்படி இதை சொல்லலாம் என்று பார்த்தால், இரண்டும் வேறல்ல என்று ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். இரண்டும் வேறல்ல என்பது அத்வைதம், அதுவேதான் இதுவாகவும் இருக்கிறது. இப்போ maharishi அவர்கள் இந்த அரிய தத்துவங்களை எல்லாம் சொல்லும் பொழுது ஒரு காலகட்டம் வரை அவர்கள் இந்த பரிணாமம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள். பிரபஞ்ச பரிணாமம், உயிரின பரிணாமம் என்று சொல்லி வந்தார்கள். ஒரு இடத்திலே பரிணாமம் என்று சொல்லும்போது ஒன்றிலிருந்து இன்னொன்று வந்தது என்று சொல்வது பரிணாமம். அப்படித்தான் அந்த அசையாத சுத்தவெளியில் இருந்து அசையக்கூடிய அந்த அணு வந்தது. சரி, அணு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பஞ்சபூதங்களானது, உயிரினங்களானது, அது இது எல்லாமே உயிரின பரிமாற்றம், பரிணாமம் என்று. அதுக்கப்புறம் ஓரறிவு, ஈரறிவு, ஆறறிவு வரை அவையும் உயிரின பரிணாமம் என்று சொன்னார். பரிணாமம் என்ற வார்த்தையை பார்க்கும் பொழுது அது எப்படி ஆகிவிடுகிறது என்று சொன்னால், துவைதம் என்ற நிலை அங்கே வந்துவிடுகிறது. maharishi அவர்கள் தத்துவம் அத்வைதம் என்பதை உணர்த்தக்கூடிய தத்துவம். அப்போ அந்த பரிணாமம் என்ற பெயரிலே அந்த அத்வைதத்தை உணர்த்தி கொண்டு வந்தார். நாங்களெல்லாம் அருட்தந்தை vethathiri மகரிஷியிடம் பயிற்சி எடுக்கும் போதெல்லாம் அந்த வார்த்தையின் அடிப்படையில் தான் அந்த அத்வைதம் என்பதையே பரிணாமம் என்ற வார்த்தையை கொண்டு உணர்ந்தோம். ஒரு காலகட்டத்தில் maharishi அவர்கள் என்ன செய்தார்கள், இன்னும் அதில் இருக்கக்கூடிய இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை கூட மாற்ற வேண்டும் என்பதற்காக அதை என்ன செய்தார், பிரபஞ்ச தன்மாற்றம், உயிரின தன்மாற்றம் என்று மாற்றினார். தன்மாற்றம் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தும் பொழுது அங்கு என்ன ஆகிறது, அது அத்வைதம் என்று ஆகிவிடுகிறது. தன்மாற்றம், அதிலிருந்து இது வரவில்லை, ஒன்றிலிருந்து ஒன்று வரவில்லை, அந்த ஒன்றேதான் இதுவாக வந்திருக்கிறது. அந்த அசையாத சுத்தவெளிதான் அசைந்தது என்று தன்மாற்றம் என்று கொண்டு வந்தார். இப்போ பாருங்க, அத்வைதம் துவைதம் இரண்டாக இருக்கிறது என்று சொல்கிறோமே. இப்போ பால் இருக்கிறது, நேற்று பாலாக இருந்தது, இன்று காலை அது தயிர் ஆக வந்துவிட்டது. இப்போ பாலிலிருந்து தயிர் வந்ததா, பாலே தயிராக வந்ததா என்று சிந்தனை செய்து பாருங்கள். இப்போ பால் வேறு தயிர் வேறு என்று சொல்ல முடியுமா? இல்லை பாலிலிருந்து தயிர் வந்தது என்று சொல்ல முடியுமா என்று கேட்டால், அந்த பாலே தான் தயிராக வந்தது. சரி, இந்த தயிருக்குள்ள பால் இருக்கா?
தயிராக மாறிடுச்சு. அதுக்குள்ளே பால் இருக்கா? இருக்கு, இருக்கு. இப்போது அதை நாம் என்ன பண்ண முடியாது, காட்ட முடியாது. இதைத்தான் அந்த திருவருட்செல்வர் என்ற ஒரு படத்திலே ஒரு மன்னருக்கு ஒரு குழந்தை இறைவன் எங்கே இருக்கிறார் என்று கேட்கும் பொழுது இந்த பாலுக்குள் தயிருக்குள் வெண்ணெய் இருக்கிறது, நெய் இருக்கிறது என்றெல்லாம் சொல்வார். அதையெல்லாம் காட்டுங்கள் என்று சொன்னால் இருக்கிறது, ஆனால் அதை எப்படி காட்டுவது என்று மன்னர் சொல்வது போல ஒரு வசனம் எழுதியிருப்பார்கள். சரி, அப்போ பால் என்பதுதான் தயிராக வந்தது. இப்போ இது தன்மாற்றம் என்று maharishi அவர்கள் விளக்குகிறார்கள். சரி, அப்போ அந்த அடிப்படையில் வரும் பொழுது அந்த அசையாத இறைநிலைதான் அசைந்தது. அப்போ அசைந்ததாக இருந்தாலும் அசையாததாக இருந்தாலும் இரண்டும் வேறல்ல என்று சொல்லும்போது அது அத்வைதம் என்ற ஒரு நிலை வருகிறது. சரி, இப்போது maharishi அவர்களுடைய இந்த காந்த தத்துவத்தில் இன்னும் தெளிவாகிறது. அந்த அசையக்கூடிய அணுவில் அதே அசையாத அந்த வெளி என்பது இல்லாமல் அந்த அசைவு இல்லை என்ற ஒரு நிலை வருகிறதே. அப்போ பாருங்க, அங்கே அந்த அசையக்கூடிய அணு என்பது வெறும் அசையக்கூடியதாக மட்டும் இருக்கிறதா? இல்லையே, இல்லையே. அப்போ இந்த இரண்டும் வேறல்ல என்பதை பக்தி மார்க்கத்தில் உணர்த்துவதுதான் எப்படி என்று சொன்னால், சிவம் சக்தி ரெண்டையும் அர்த்தநாரி என்று ஒரு உருவத்தை கொடுத்து உணர்த்தினார்கள். அப்போ சிவம் சக்தி அப்படின்னு ரெண்டாக பார்க்கும்போது ரெண்டாக தெரிகிறது. அர்த்தநாரி என்பது அதை ஒன்றாக காண்பிக்கக்கூடிய நிலை வந்தது. அதைத்தான் maharishi அவர்கள் காந்தம் என்று சொல்வார்கள். அந்த காந்த தத்துவத்தில் காந்தம் என்று சொல்லும் பொழுது அந்த அத்வைத தத்துவம் முழுமையாக நமக்கு விளங்கக்கூடிய அளவில் இருக்கும். சரி, இப்போது இதற்கு ஒரு உதாரணம் இங்கு நாம் இந்த சிந்தனையிலே கொடுத்திருக்கின்றோம். உணவு எடுத்து சென்றோம். உணவு தனியாக இருக்கிறது, நமது உடல் தனியாக இருக்கிறது. அந்த உணவை சாப்பிட்ட பிறகு இந்த உணவும் உடலும் ஒன்றாகிவிட்டது. சரி, அது சிறிது நேரத்தில் அந்த உணவு உடலாகவே மாறிவிட்டது.
உணவுதான் உடலாக மாறுகிறது. இந்த தத்துவம் தெரிந்து கொண்டால் அந்த இடத்துல என்னாச்சு? இப்போது இரண்டாக இருந்தது ஒன்றாக மாறிவிட்டது. அப்போ இது துவைதம் என்ற நிலையிலிருந்து அத்வைதம் என்ற நிலை. இடையில விசிஷ்டா துவைதம் என்பது அந்த இரண்டும் ஒன்றாக மாறும் நிலை, அந்த ப்ராசஸ், அதைத்தான் விசிஷ்டாத்வைதம் என்று சொல்கிறோம். இப்போது இன்னைக்கு maharishi அவர்கள் இத்தனை தத்துவங்களையும் கொடுத்து பயிற்சிகளையும் கொடுத்து முடிவிலே பிரம்மஞானம் என்ற ஒன்றை கொடுக்கிறார்களே, இந்த பயிற்சிகள் எல்லாமே அந்த அத்வைதம் என்ற ஒரு நிலையில் இந்த இயற்கையை உணர்ந்து கொள்ளும் ஒரு பயிற்சி நிலைகள். அப்போ இந்த பயிற்சியில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். உணர்ந்து விட்டோமா என்று சொன்னால் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். உணர்ந்து விட்டோம் என்று சொன்னால் நம்மிடம் எந்த துன்பமும் இருக்காது. அப்போ அந்த உணர்ந்து கொண்டிருக்கும் நிலை இருக்கிறது அல்லவா, அந்த சிறப்பு நிலை, அதுதான் விசிஷ்டாத்வைதம். நாமெல்லாம் இப்போ விசிஷ்டாத்வைதம் என்ற நிலையில் இருக்கின்றோம். அப்போ அது என்ன ஆகும்? அந்த அத்வைதம் என்ற உணர்வுக்கு வரும் பொழுது நாம் துன்பம் நீங்கிய ஒரு ஆனந்த உணர்வு நிலையில் இருந்து கொள்வோம், இருந்து விடுவோம், வந்து விடுவோம் என்பதுதான் உண்மை. சரி, அப்போ இப்போது ஏன் நாங்கள் துவைத நிலையிலேயே இருந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கலாமே? பக்தி மார்க்கத்தில் அப்படித்தானே இருந்தது, அப்படித்தானே நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தார்கள், துவைதமாக இருந்து கொண்டு அப்படியே இருந்து விட்டு போகலாமே என்று சொல்லலாம். ஆனால் இப்பொழுது அதுதான் இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய துன்பங்களுக்கெல்லாம் காரணமாக இருப்பதை பார்க்கிறோம். ஏன் இந்த இறைவன் இறைநிலை என்று சொல்லக்கூடியதிலேயே என்ன ஆகிவிட்டது? பல்வேறு வகையான இறைவன், ஒரு மதத்திலேயே பல்வேறு வகையான இறைவன். அதை பிரித்து அதில் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சடங்குகள் என்று வைத்துக்கொண்டு எவ்வளவு குழப்பங்கள் இந்த சமுதாயத்தில் நிலவுகிறது. சரி, அதே போல் ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு தெய்வம் என்று மாற்றிவிட்டால் அங்கு இந்த மதத்துக்கு இடையே எவ்வளவு பிணக்குகள், அதனால் இப்பொழுது சமுதாயத்தில் எவ்வளவு மனிதனுக்கு துன்பம் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம்.
இப்போ அந்த துவைதம் என்ற நிலை இந்த உலகத்திற்கு அமைதியை கொடுத்ததா, அமைதியின்மையை கொடுக்கிறதா? அதுதான் பெரிய துன்பத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது என்பதை இப்பொழுது நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ துவைதம் என்ற நிலை துன்பத்தை கொடுக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ maharishi அத்வைதம் என்பதை எதற்காக போதித்தார்? துன்பம் நீங்கி வாழ்வதற்காகத்தான் போதித்தார். எதற்காக அத்வைதம் என்பதை உணர வேண்டும் என்றால், துன்பம் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் அத்வைதம் என்ற நிலையை உணர வேண்டும். இல்லாட்டி துன்பம் இருக்கத்தான் செய்யும். இப்பொழுது இருக்கக்கூடிய துன்பத்துக்கெல்லாம் காரணத்தின் முதல் காரணம் தெய்வம் எது என்பது தெளிவுபடுத்தப்படாததுதான் காரணம். அதிலேயே பல தெய்வங்களை வைத்துக்கொண்டு இன்று எங்களுடைய தெய்வம்தான் பெரியது, எங்களுடைய தெய்வம்தான் பெரியது, இப்படி மதம் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பிரித்து ஆளக்கூடிய வாழக்கூடிய ஒரு நிலை. இப்போ துவைதம் என்பது துன்பமா என்பதை நாம் ஏற்கனவே ஒரு சிந்தனையிலே இந்த ஒரு சிறிய கதையை நாம் சொல்லியிருக்கிறோம். ஒரு மாடு, அதன் மேல் ஒரு புல்லுக்கட்டு, ஒரு மனிதன் அதை அழைத்து செல்கிறார் ஒரு காட்டுப்பாதையில். ஒரு இடத்தில் வெயிலுக்காக நிழலில் ஒதுங்கி ஒரு மரத்தின் அடியிலே அந்த மாட்டை கட்டி விடுகிறான். அந்த முதுகில் இருக்கக்கூடிய புல் அதை எடுத்து அதற்கு உணவாக போடுகிறான். அது நடந்து வரும் வரை அந்த மாடு என்ன நினைத்தது? இந்த புல்லுக்கட்டு வேற முதுகில் வச்சுட்டு ஒரே பெரிய சுமையாக இருக்குது அப்படின்னு அந்த துன்பத்தோடு நடந்து வந்தது. சரி, இப்போ என்னாச்சு? அந்த புல்லெல்லாம் சாப்பிட்டுருச்சு. அதன் பிறகு மீண்டும் நடக்க தொடங்குகிறான். இப்பொழுது அந்த மாடு என்ன நினைக்கிறது? அப்பா, இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கிறது, துன்பம் இல்லாமல் இருக்கிறது. மேலே வச்சிருந்த அந்த கணம் இவ்வளவு நேரம் நமக்கு துன்பமாக இருந்தது, இப்போ ஃப்ரீயாக நடக்கிறேன்னு சொல்லி அந்த மாடு நினைக்கிறது. அந்த புல் அதுக்கிட்ட தானே இருக்குது. அது இரண்டாக தனித்தனியாக இருந்தது. இப்பொழுது அது அந்த புல் வயிற்றுக்குள் சென்று விட்டது, அந்த அதுவாக மாறிவிட்டது. அப்போ துவைதமாக இருந்தது அத்வைதமாக மாறிவிட்டது. இப்பொழுது துன்பம் இல்லை என்று அந்த மாடு உணர்கிறது. இதே நிலைதான் மனிதனிடத்திலும். அத்வைதம் என்ற நிலை வரும்பொழுது துன்பம் நீங்கிய ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். அதற்காகத்தான் அத்வைதம் என்பதை உணர வேண்டும்.
சரி, இப்போது இந்த இடத்துல அது எப்படி சார், அது கொஞ்சம் ஏதாவது உதாரணத்தோடு விளக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு முயற்சி செய்வோம். இப்போ பாருங்கள், இப்போது maharishi யினுடைய தத்துவத்தில் நம்ம அடிக்கடி சொல்கிறது உண்டு, இந்த உள்ளதை உணர்தல், அல்லதை தவிர்த்தல், நல்லதை செய்தல் என்று சொல்லும்போது அந்த உள்ளதை உணர்தல் என்பதை நான் மூன்று வகையாக அதை பிரித்து சொல்லுவோம். உள்ளதை என்பது நம்மிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பதை, நம்மளுடைய பொருளாதார நிலை இருக்கக்கூடிய உண்மையை, உள்ளதை உணர்ந்து வாழுங்கள் என்று சொல்லுவோம். இன்னொன்று, ரெண்டாவது நிலையில் நம்மிடம் இருக்கக்கூடிய கர்மவினை, ஒவ்வொருவரிடமும் இருக்கக்கூடிய கர்மவினை வேறு வேறாக இருக்கிறது அல்லவா, அதை உணர்ந்து வாழுங்கள் என்று சொல்லுவோம். மூன்றாவதாக தெய்வம் என்ற நிலையை உள்ளதை உணர்ந்து வாழுங்கள் என்று சொல்லுவோம். சரி, இப்போது அந்த அடிப்படையிலே இப்போது நாம் இதை ஒரு உதாரணமாக இப்போது பார்ப்போம். இப்போது ஒரு பசி, உணவு சாப்பிடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது உணவு சாப்பிடணும். இப்போ என்ன செய்கிறோம்? உணவு பல்வேறு வகையில் நாம் எடுத்துக்கொள்கிறோம். இப்போ பாருங்கள், ஒருத்தர் ஒரு பெரிய ஹோட்டலில் என்ன பண்ணுறாரு, 200 ரூபாய்க்கு அங்கே உணவு சாப்பிட்றார் பசியை போக்கிக் கொள்வதற்காக. சரி, இப்போ இவர்கிட்ட 100 ரூபா தான் இருக்குது. இவர் 100 ரூபாய்க்கு ஒரு சின்ன கடையில் அவர் உணவு சாப்பிட்றார். இப்போ என்னாச்சு? ஐயோ, அந்த கடையில் நான் சாப்பிட முடியலையே, அவர் அன்று அப்படி உணவு சாப்பிட்டாரே, என்னால் சாப்பிட முடியலையே அப்படின்னு இவர் நினைக்கும்போது என்ன ஆகுது? துன்பம். இப்படி தான் துன்பம். நிறைய பேர் அவரவர் பொருளாதார நிலை வித்தியாசமாக இருக்கிறது அல்லவா? தனக்கு மேலே இருக்கிற அவர் அதை சாப்பிட்றாரு, அப்படி சாப்பிட்றாரு, என்னால் சாப்பிட முடியலையே, இது துன்பமாகுது. சரி, இந்த இடத்துல இப்போது அவர் 200 ரூபாய்க்கு சாப்பிட்டு முடித்தார். அவருக்கு என்ன நடந்தது? பசி நீங்கியது. நீங்கள் 100 ரூபாய்க்கு சாப்பிட்டீங்க, என்ன நடந்தது? பசி நீங்கியது. ரெண்டு பேருக்கு என்ன நடந்திருக்கிறது? பசி நீங்கியது. இது ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைதானே, விஷயந்தானே நடந்திருக்கிறது. ஆமாம், ரெண்டு பேருக்குமே பசி நீங்கியது. இப்போது இந்த இடத்துல அவர் பிரியாணி சாப்பிட்டார், நான் சாப்பாடு சாப்பிட்டேன். ரெண்டையும் பார்க்கும்போது அது Dwaitam.
அவருக்கும் பசி நீங்கியது, எனக்கும் பசி நீங்கியது. இப்போ என்னாச்சு? அத்வைதம். ரெண்டு பேருக்கும் ஒன்று தானே, ரெண்டும் ஒன்று தானே நடந்திருக்கு. இப்போ இப்படி நினச்சிங்கன்னா, இப்படி அதை உணர்ந்து கொண்டால் துன்பம் இல்லை, துன்பம் இல்லை. இது நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிட்டேன். இந்த பொருளாதார நிலையில் இன்றைக்கி எத்தனை பேரை பார்த்து அந்த துவைத நிலையில் பார்த்து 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 அந்த கம்பேரிட்டிவ் லைஃப் எவ்வளவு துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த துன்பம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் தேவைகள் மூன்று, அவ்வளோதானே. இதுதானே நடக்கிறது, அதானே நடக்கிறது. 10,000 ரூபாய்க்கு ஒரு சேலை கட்டுறாங்க, 2,000 ரூபாய்க்கு ஒரு சேலை கட்டுறாங்க. ரெண்டுலேயும் தட்பவெப்பத்திலேருந்து பாதுகாப்பு தான் நடக்கிறது. அந்த இடத்துல ஒன்று தான், ஒரே வேலை தான். அப்படி பார்க்கும் பொழுது அது அத்வைதம் என்று பார்க்கலாம். இப்படி பார்த்து பாருங்கள், துன்பமே இல்லாத ஒரு நிலை வரும். சரி, இப்போது அதே போல் எனக்கு இவ்வளவு துன்பம் வருகிறது, அவரெல்லாம் நல்லா இருக்காரே, எனக்கு ஏன் இப்படி கஷ்டம் வந்தது? ரைட். உன்னுடைய கர்மவினையின் பலன் உனக்கு, அவருடைய கர்மவினையின் பலன் அவருக்கு. இப்போது அந்த ஒவ்வொரு விளைவுகளும் அவரவரது கர்ம வினையின் அடிப்படையில் இருக்கிறது. அந்த கர்ம வினை இரண்டையும் நீங்கள் பார்க்கும் பொழுது அது துவைதமாக தெரியும். சரி, இப்போ நம்ம பயிற்சி என்ன? கர்ம வினையை போக்கும் நிலை. நன்றாக அந்த தொண்டு ஈகை செய்து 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 கர்ம வினையை குறைத்து கொள்கிறோம், போக்கிக் கொள்கிறோம். இந்த கர்மவினை நீங்கிய இடத்தில் நீங்கள் இருவரும் ஒன்றுதானா வேறு வேறா? இருவருக்கும் ஒரே மாதிரியான ஒரு ஆனந்த நிலை. இப்போது பறவைகளெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள், விலங்குகள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது இந்த ஒரு காக்கா என்று ஒரு காகம், இந்த காக்கா ஒரு பெரிய அந்த கோடீஸ்வரர் பையன்மா எப்படி மகிழ்ச்சியாக இருந்தானோ அது மாதிரி மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த காக்கா வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி பையன் இருக்கிற ஆனந்தத்தில் இவர் இது இருக்குது, அந்த மகிழ்ச்சியில் இருக்குது. இது மாதிரி ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கிறதா? எல்லாம் அப்படியே அது தேவை முடிந்தவுடன் அது மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது, ஒரே மாதிரியாக தான் இருக்குது. மனிதனிடம்தான் வேறுபாடு. என்ன வேறுபாடு? அந்த கர்மவினை தான் வேறுபாடு. கர்மவினை நீங்கிய இடத்திலே எல்லா மனிதர்களும் ஒரே நிலைதான். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி ஆனந்த உணர்வு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அதுதான் அத்வைதம். அத்வைதம் அந்த நிலைக்குத்தான் செல்ல வேண்டும். இதுதான் உலக அமைதின்னு maharishi சொல்கிறார்.
அப்போ இப்போ இந்த வித்தியாசம் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுறோம்? அவர் வாழ்க்கை இவர் வாழ்க்கை, அந்த நாட்டில் போனால் அப்படி இருக்குது, இந்த நாட்டில் போனால் இப்படி இருக்குது, எந்த நாட்டில் போனாலும் நாங்கள் அமெரிக்காவில் போய் அப்படி வாழ்ந்தால்தான் எங்கே இருந்தாலும் நாம் இந்த தேவைகளை பூர்த்தி செய்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோதான். அதை பூர்த்தி செய்யும் விதம் வேறாக இருக்கலாம், ஆனால் அதனுடைய நோக்கம் ஒன்றாகத்தானே இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் அதை உணர்ந்து கொண்டால் அது அத்வைதம். அப்போ அத்வைதம் என்பதை உணர்ந்து கொண்டால் துன்பம் இல்லாமல் வாழ முடியுமா? முயற்சி செய்து பாருங்கள், முடியும். இதற்காக மகரிஷியினுடைய கவி ஒன்று கடைசியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கற்கண்டும் சர்க்கரை, அது கரும்புச்சாறும் வேறு வேறா, இதுதான் அதுவாக இருக்கிறது என்ற ஒரு கவியை வைத்து maharishi அவர்கள் இதை விளக்கியிருக்கிறார்கள். ஆக அந்த துவைதம் என்ற நிலையில் இன்றைய சமுதாயம் பல்வேறு வகையான துன்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அத்வைதம் என்பது எப்பொழுது இங்கு சமுதாயத்துக்கு கொடுக்கப்படுகிறதோ இந்த சமுதாயத்தின் துன்பம் நீங்கி வாழக்கூடிய ஒரு நிலை வரும். அப்போ இந்த காந்த தத்துவமும் இந்த அலையியக்க தத்துவமும் கர்மவினை தத்துவமும் செயல் விளைவு தத்துவமும் இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டால் அது அத்வைதம் என்ற நிலையில் மனிதனை உணரச் செய்து துன்பம் நீங்கிய ஒரு நிலையை கொடுக்கும் என்பதில் எந்த அளவு சந்தேகமில்லை என்ற அடிப்படையில் இதை உணர்ந்து கொள்வோம். இதை அனைவருக்கும் உணர்த்துவோம். அதை உணர்த்துவதற்காக நாம் செய்யக்கூடிய செயல் இதை அனைவருக்கும் பகிர்ந்து நல்ல ஞானங்களை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன்.